Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். AI தொழில்நுட்பத்தால் இலங்கை சிறுமிகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தயாராகும் கிராம சேவகர்கள். தேரர் படுகொலை கட்டுநாயக்கவில் சிக்கிய மூளையாக செயற்படும் யுவதி. புறக்கோட்டை சிவப்பு பள்ளிவாசலுக்கு அருகில் தீ விபத்து. பூசா சிறைச்சாலை முன்னாள் கண்காணிப்பாளர் சுட்டுக் கொலை. மிளகாய் தூளை தூவி திருட்டு சந்தேக நபருக்கு விளக்கமறியல். அனுராதபுரம் மருத்துவர் வன்கொடுமை நீதிமன்றம் விடுத்த அதிரடி உத்தரவு. அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு சென்றடைந்த பணம் வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் ஒரே வயதுடைய சிறுமிகளின் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை தகாத புகைப்படங்களாக மாற்றி பின்னர் நண்பர்களிடையே பகிரப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பொருத்தமற்ற செயலை 13, 14, 15 மற்றும் 16, 17 வயதுடைய சிறுவர்கள் செய்கிறார்கள் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமலாக்க இயக்குநர் வழக்கறிஞர் சஜீவனி அபேகோன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளைகளின் பெற்றோர் முறைப்பாடு செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். ஏன் தங்கள் வயதுடைய சிறுமிகளின் புகைப்படங்களை திருத்தி ஆன்லைனில் பதிவேற்ற AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்று கேட்டபோது அதை முயற்சிக்க விளையாட்டாக செய்ததாக கூறுகிறார்கள். அதனை செய்த சிறுவர்களும் பாதிக்கப்பட்ட சிறுமிகளும் ஒரே வயதுடைய நண்பர்களாகும். இவை அந்த சிறுமிகளுக்கு தெரியாமல் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்யும் மோசமான செயல் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சிறுவர்கள் சிறுமிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பெண் கிராம சேவையாளர்களின் பாதுகாப்பு தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் முகமாக நாளை நள்ளிரவு 12 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை கிராம சேவகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இரவு நேரத்தில் ஏற்படுகின்ற விபத்துகள் மற்றும் உயிரிழப்புகளுடன் தொடர்புடைய கடமைகளில் இருந்து விலகுவதாக அறிவித்து பொது நிர்வாக அமைச்சின் செயலாளருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. பாதுகாப்பற்ற மற்றும் மக்கள் வசிக்காத பகுதிகளில் உள்ள அலுவலகங்களை மூடுதல், ஒருவரின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட இடத்திலிருந்து அலுவலக பணிகளை மேற்கொள்வது மற்றும் நண்பகல் 1 மணி வரை மட்டுமே அலுவலகத்தில் சேவையில் ஈடுபடுவது போன்ற நோக்கங்களை கொண்டு இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த விடயங்கள் தொடர்பாக தீர்வுகள் கிடைக்கும் வரை தொடர்ந்தும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாகவும் இலங்கை கிராம சேவகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தேரர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் துபாயிலிருந்து வந்த 24 வயது பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த படுகொலையானது 2022ஆம் ஆண்டு கண்டி வெட்டேவ பிரதேசத்தில் உள்ள விகாரியொன்றில் இடம்பெற்றுள்ளது. இந்த கொலையை அதே விகாரையில் இருந்த மற்றொரு தேரர் செய்ததாகவும் வெளிநாட்டில் வசித்து வந்த பெண் சந்தேக நபர் அதற்கு மூளையாக செயற்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் சீதுவ காவல்துறையினரின் விசாரணைகளை தொடர்ந்து பெண் சந்தேக நபர் தொடர்பான விவரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் அவருக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சந்தேக நபரான பெண் நேற்றைய தினம் துபாயிலிருந்து திரும்பிய பின் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டு சீதுவ காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதன்படி மினுவாங்கொடையைச் சேர்ந்த சந்தேக நபரான பெண் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புறக்கோட்டை பிரதான வீதியில் உள்ள சிவப்பு பள்ளிவாசலுக்கு அருகில் ஒரு கடையில் தீ விபத்து ஏற்பட்டு நாசமாகியுள்ளது. தீயை கட்டுப்படுத்த 4 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. தற்போது தீயணைக்கும் முயற்சியில் தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அக்னிமன தலகக பகுதியில் இன்று பிற்பகல் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் போச சிறைச்சாலையின் முன்னாள் கண்காணிப்பாளர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் போச சிறைச்சாலையின் கண்காணிப்பாளராக பணியாற்றிய சிறித தம்மிக்க என்ற காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பிலும் அதனை சூழவுள்ள பகுதியிலும் அண்மை காலமாக துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வேனாவில் பகுதியில் திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு வேணாவில் பகுதியில் கடந்த 8ஆம் தேதி அன்று அதிகாலை 2:30 மணியளவில் வீட்டுக்குள் புகுந்த அடையாளம் தெரியாத நபர் மிளகாய் தூளை தூவிவிட்டு வீட்டில் இருந்த ஆணொருவரின் 5,95,000 பெறுமதியான தங்க சங்கிலியை திருடி சென்றுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதனை தொடர்ந்து போலீசாரின் தொடர் தேடலில் குறித்த திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட 34 வயதுடைய குறித்த சந்தேக நபரை விசாரணைகளின் பின் நேற்றைய தினம் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு எதிர்வரும் 25ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிடப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபரை 48 மணி நேரம் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் அதிரடி உத்தரவினை விடுத்துள்ளார். வைத்தியர் விடுதியில் கடந்த திங்கட்கிழமை இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. சம்பவத்தில் கைதான 34 வயதுடைய பிரதான சந்தேக நபர் அனுராதபுரம் போலீசாரால் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபரின் சகோதரி உட்பட இருவர் அனுராதபுரம் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. மாகாண பொது முகாமைத்துவ சேவை அதிகாரிகள் சங்கம் மாகாண முகாமைத்துவ சேவை அதிகாரிகளுக்கான 2750க்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் 684, வடமேற்கு மாகாணத்தில் 503, மத்திய மாகாணத்தில் 373, கிழக்கு மாகாணத்தில் 339, வடக்கு மாகாணத்தில் 239, வடமத்திய மாகாணத்தில் 199, தெற்கு மாகாணத்தில் 187, ஊவா மாகாணத்தில் 185 மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தில் மொத்தமாக 161 என பதவிகள் வெற்றிடமாக உள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் அமில பண்டார குறிப்பிட்டுள்ளார். இது தவிர மேலாண்மை சேவையின் உயர் தரங்களில் 250 வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அவற்றில் 130 மத்திய அரசு பணிகளிலும் 120 மாகாண அரசு பணிகளிலும் உள்ளதாகவும் பரீட்சைகள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசியலமைப்பின்படி அந்த ஆட்சேர்ப்புகளுக்கு மாகாண அதிகாரிகளுக்கு தேவையான வழிமுறைகளை வழங்குமாறு பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்னவிடம் கேட்டுக்கொள்வதாகவும் பண்டார குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிற பிரச்சினைகளை உடனடியாக தீர்ப்பதில் அனைத்து நிர்வாக சேவை சங்கங்களும் கவனம் செலுத்தி வருவதாக அமில பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். 2024 நவம்பர் மாதத்தில் வெள்ள நிலைமை ஏற்பட்ட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்காக விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த 11ஆம் தேதியிலிருந்து 53,511 விவசாயிகளுக்கு 61,071 ஏக்கர் விவசாய நிலங்களுக்காக 952 மில்லியன் ரூபாய் நிதி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடப்பட்டுள்ளது. வெள்ளத்தினால் பாரிய அளவில் விவசாயம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக மட்டக்களப்பு, அம்பாறை, பொலனறுவை, அனுராதபுரம், திருகோணமலை, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், குருநாகல் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்கள் குறிப்பிடப்பட்டது. அதன்படி அந்த மாவட்டங்களில் பயிர் பாதிப்பு நிவாரண நிதியை விரைவாக விடுவிப்பதற்காக கமநல சேவைகள் நிலையங்களின் சிபாரிசுகள் கருத்தில் கொள்ளப்பட்டு அவற்றுக்கு முன்னுரிமை வழங்கி செயல்பட்டு அந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டதாக கமநல காப்புறுதி சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.